அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றது முதல் பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அதுல முக்கியமானது புதிய வரி விதிப்பு. வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களை குறிவைத்திருக்கிறார். குறிப்பாக சீனாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 10% வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு 25% வரி விதித்திருக்கிறார். மேலும் கனடாவிலிருந்து வரும் எனர்ஜி சார்ந்த பொருட்களுக்கு 10% மற்றும் வரி விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது சர்வதேச அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ட்ரம்பின் நடவடிக்கை இந்த மூன்று நாடுகளோடு முடிவடையாது. மேலும் பல நாடுகளின் பொருட்கள் மீது வரி விதிக்க வாய்ப்புள்ளதாக பார்க்கப்படுகிறது. இதுல இந்தியாவும் அடங்கும். ட்ரம்பை பொறுத்தவரை அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பவர். வெளியிலிருந்து வரும் திறமைகளை பயன்படுத்திக் கொள்வார், பொருட்களை வாங்கிக் கொள்வார். ஆனால் அமெரிக்க மக்கள் பலனடைவதற்குத்தான் அதிகம் செய்வார். அந்த வகையில புதிய வரி விதிப்பு நடவடிக்கையில ட்ரம்ப் இறங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுல கவனிக்க வேண்டிய வேறு சில விஷயங்களும் இருக்கிறது. அதாவது அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேற்றம், போதைப் பொருள் புழக்கம் ஆகியவை தொடர்பாக அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனாலதான் இந்த இரண்டு விஷயங்களிலும் மிகவும் கராராக செயல்பட்டு வருகின்றனர். மேலும் போதைப் பொருட்களானது அமெரிக்காவில் அதிகம் புழங்கக்கூடியதாக இருக்கிறது. இதனை 18 முதல் 45 வரையிலான அமெரிக்கர்களின் உயிரிழப்பிற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. எனவே ஆபத்தை விளைவிக்கும் போதைப் பொருட்கள் அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக கொண்டு வரப்படுவதை தடுக்கவே சீனா, மெக்சிகோ, கனடா ஆகிய நாடுகளின் மீது வரி விதிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கிறது. மெக்சிகோவைச் சேர்ந்த நிறுவனங்கள் பலவும் கனடாவில் தான் ஆய்வகங்களை அமைத்து போதைப் பொருள் உற்பத்தியில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. மேலும் கிரிமினல்களின் கைகளில் கிடைக்கும் வகையில் ஆபத்தான வேதிப்பொருட்கள் செல்வதை தடுக்க சீன அரசு தவறி வருகிறது. மேலும் குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கு பணப்பரிமாற்றம் செய்யப்படும் நடவடிக்கையும் முடக்க தவறவிட்டது. மேலும் ஃபென்டைனல் சர்ச்சையிலும், அதாவது ஃபென்டைனல் அப்படின்னா போதைப் பொருள், இந்த ஃபென்டைனல் சர்ச்சையிலும் சீனா முக்கியமான பங்கை வகித்து வருகிறது. அங்குள்ள வேதிப்பொருள் தொழிற்சாலைகளிலிருந்து ஃபென்டைனல் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இது போன்ற காரணங்களை சுட்டிக்காட்டி வரி விதிப்பு அமலுக்கு வந்திருக்கிறது. இதற்கு சம்பந்தப்பட்ட மூன்று நாடுகளும் பதிலடி கொடுக்க தயாராகி வருகிறது.